சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதவி பறித்தால் மட்டும்தான் அதிமுக வெற்றியடையும் என்ற தகவல் தற்பொழுது தொண்டர்களிடமிருந்து நிர்வாகிகளுக்கு சென்றுள்ளது. நாம் ஏற்கனவே கூறியபடி இன்னும் சட்டசபை தேர்தலுக்கு குறைவான மாதங்கள் உள்ள நிலையில் அதற்கான விறுவிறு ஏற்பாடுகளை தீவிரமாக செய்தால் மட்டும்தான் அதிமுக களத்தில் வெற்றியடைய முடியும். அதில் முதலாவதாக அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும். அது முறையாக தமிழகத்தில் அதிமுக மிக பிரம்மாண்டமான மாநாடு மூலமாக செயல்பட்டால் மட்டும்தான் தொண்டர்கள் திமுகவின் வேட்பாளர்களையும் தொண்டர்களையும் ஓடவிடும் விடமாக அதிமுகவின் செயல் திட்டங்களை மக்களிடம் நேரடியாக கொண்டு செல்ல முடியும். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய நிலைமை எடப்பாடி என்ற பொதுச் செயலாளரது செயல்பாடு சரியில்லை. மக்களிடம் கொண்டு செல்ல முடியாத தொண்டர்கள். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆதிக்கம் அதிகமாக இருப்பதற்கு காரணம் அதிமுகவில் பிளவுகள் இருப்பதன் காரணமாக. அதிமுகவின் தொண்டர்கள் ஒன்றாக இணைந்து செயல்பட்டால் மட்டும்தான் திமுகவிற்கு ஆபத்து. அவர்கள் பிரிந்து பிரிந்து செயல்பட்டால் திமுகவிற்கு அது பாதகமாகத்தான் முடியுமே தவிர சாதகமாக ஒட்டுமொத்தமாக வெற்றியடைவதற்கு அதிமுகவிற்கு வழியே கிடையாது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த முறையும் திமுக அரியணையில் ஏறுவதற்கு தொண்ணூற்றி ஐந்து சதவீதங்கள் வாய்ப்புகள் இருப்பதாக கருத்து கணிப்பின் முடிவுகள் தற்பொழுது தெரிய வருகிறது. இந்த ஒன்பது மாதத்திலாவது எடப்பாடி பழசையெல்லாம் மறந்து அனைவரையும் ஆதரித்து அம்மா வழியில் கட்சியை நடத்தினால் நிச்சயம் வெற்றி வாய்ப்பு என்பது உண்டு. இல்லை என்றால் பொதுச் செயலாளர் பதவியை எடப்பாடி ராஜினாமா செய்தால்தான் அதற்கு பிறகு நடக்கக்கூடிய தேர்தல்களில் அதிமுக வெற்றியடையும். எதற்காக தன்னுடைய சுயநலத்திற்காக அதிமுகவின் வெற்றிக்கே தற்பொழுது பாதிப்பு ஏற்படுத்தினாலும் பரவாயில்லை என்று நினைக்கக்கூடியவரா தலைவர் என்ற கேள்வி தொண்டர்கள் கேட்பது சரியா? உங்களது கருத்துக்களை கூறுங்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பல தோல்விகளை சந்தித்துள்ளது. ஆனால் ஒற்றுமை இல்லையா இல்லாத ஒரு அதிமுகவை இதுவரை நாம் பார்த்தது கிடையாது. இந்த முறைதான் கடந்த எட்டு தேர்தல்களில் அதிமுக ஒற்றுமை இல்லாத காரணத்தினால் பல தோல்விகளை தழுவியுள்ளது. இதுவே கடைசியாக இருக்கட்டும். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றியடைவதற்கான கடைசி வாய்ப்பாக பார்க்கப்படக்கூடிய தேர்தல் சட்டசபை தேர்தல். இதில் அதிமுகவில் உள்ள அனைவரும் இணையலாமா அல்லது எடப்பாடி பழனிசாமியின் அதிகாரங்களை பறித்து செங்கோட்டையன் பொறுப்பேற்று ஓபிஎஸ்ஐ கட்சியில் இணைக்கலாமா என்பதை கூறுங்கள்.